Welcome to Namma Veetu Varieties. நாங்கள் மாலூர்லேருந்து எர்ணாகுளம் எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஆல்ரெடி இங்கே எங்கள் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டே வந்து ஒரு 9 மந்த்ஸாக ஸ்டே பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு டெம்ப்ரவரியாக ஒரு வீடு எடுத்து, அது வந்து 1 BHK. இப்போ எங்களுக்கு 2 BHK வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் 5 ஸ்டேட் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். இது வந்து 6வது ஸ்டேட். எந்த ஸ்டேட்லேயுமே வீடு பார்க்குறதுல இவ்வளோ இஷ்யூஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணதே இல்லை. இந்த ஊரில் தான் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. வாங்க அந்த ஸ்டோரி என்னன்றதை பார்க்கலாம். எங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை அப்படின்னா, இங்கே தமிழ் வந்திருப்பாங்கல்ல தமிழ்நாட்டிலேருந்து, அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்களும் இதே தான் சொன்னாங்க, இங்கே வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க நாங்கள் என்னென்ன இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணோம், எங்களோட க்ரைட்டீரியா என்னவாக இருந்துச்சு வீடு பார்க்குறதுல அப்படின்றத பார்க்கலாம். எங்களோட ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா வந்து அப்பார்ட்மெண்ட் டைப் வேண்டாம், செப்ரேட் வீடாக இருக்கணும். ஆனால் வீடு வந்து கீழே யாராச்சும் டெனண்ட்டோ ஓனரோ இல்லை மேலே டெனண்ட்டோ ஓனரோ இருக்கிற மாதிரி தான், ஃபுல் செப்ரேட் வீடாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான். ரெண்டாவது வந்து அது ஸ்கூலுக்கு பக்கமாக இருக்கணும். ஏன்னா குழந்தை ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப தூரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து இந்த ஊரில் ரோடு எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். பஸ் வந்து வீட்டு பக்கத்துலலாம் வராது, மெயின் ரோட்டில் மட்டும்தான் இருக்கும். மெயின் ரோடு ஆக்சஸ் வந்து வீட்டுக்கும் மெயின் ரோடு ஆக்சஸ்க்கும் கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸாக இருந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி வீடு வந்து நாங்கள் சர்ச் பண்ணோம். கிழக்கு பார்த்து வீடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு க்ரைட்டீரியா இருந்துச்சு. அந்த மாதிரி வீடு பார்க்கணுன்னு நினச்சி ப்ரோக்கர்கிட்ட சொன்னப்போ அவங்க சொன்ன விஷயம் என்ன, நீங்கள் என்ன சொந்தமாக வீடு வாங்க போகிறீங்க, திசைலாம் பார்க்குறீங்க அப்படின்னாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேட்லேயும் பார்த்துருக்கோம், வாஸ்துன்றது அப்படி ஒன்றுமே கிடையாது. ஆனால் மாலூரில் மட்டும் பக்கா வாஸ்துவாக இருக்கும் வீடுங்க, சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த கேரளாவில் 23 வீடு பார்த்துட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு வீடு கூட மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. ஒரே ஒரு வீடு மட்டும் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த வீடு மனசுக்கு பிடிச்செல்லாம் இருந்துச்சு. ஆனால் இங்கே வீடு கொடுக்குறவங்களுமே வந்து ரெண்ட்டுக்கு ரிலீஜியஸ் பேஸ் பண்ணி தான் இங்கே வந்து வீடே தராங்க. ஏன்னா எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வீடு எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிச்சு. ஆனால் நாங்கள் வேறு ரிலீஜியன்றதுனால அவங்க அந்த வீடை வந்து தரலை. ரெண்டாவது ஒரு சில வீடெல்லாம் நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அதோடய ஸ்டெப்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கனால இங்கே எப்போவுமே மழை பெஞ்சிட்டே இருக்கும், நம்மளே வழுக்கி விழுந்துடுவோம். குழந்தைங்க நடந்து போகுதுங்க வருங்க, அதுக்கு விழுந்துச்சுன்னா என்ன ஆகுறது? அதனால இந்த மாதிரி கம்பியில் ஸ்டெப்ஸ் இருக்க வீடை வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணோம். இங்கே ஸ்கூல்ஸுமே வந்து ரிலீஜியஸ் பேஸ் பண்ணி தான் ஸ்கூலில் குழந்தைங்கள சேர்க்குறாங்க. 80% அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே நான் 23 வீடு பார்த்தேன். நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், வாஸ்துன்றது கேரளாவில் எங்கேயுமே கிடையாது. ஒன்றே ஒன்று மட்டும்தான், அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் கிணறோ இல்லை தண்ணி தொட்டி இது மட்டும்தான் இருக்குது. வேறு எதுவுமே உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாஸ்துப்படி ரூம்ஸோ கிச்சனோ அந்த சமைக்கிற இடமோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எர்ணாகுளம் பொறுத்த வரைக்கும் ரெண்ட்டிலேருந்து லிவிங் காஸ்ட்டுமே வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். அட்லாஸ்ட் நாங்கள் வந்து ஒரு வீடை பார்த்தோம். அது வந்து எங்கள் எல்லா க்ரைட்டீரியாவையும் ஃபுல்ஃபில் பண்ணுதா அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.